இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவி சீரியல்களுக்கு எப்பவுமே ரசிகர்கள் மத்தியில தனி வரவேற்பு இருக்கும். அப்படி விஜய் டிவியில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரஜன் நடிக்க ஒளிபரப்பாகிட்டு வந்த ஒரு serial தான் அன்புடன் குஷி. இந்த தொடர்ல நாயகியா நடிச்சிட்டு வந்தவங்க மான்சி ஜோஷி. ரசிகர்களோட பேராதரவை பெற்ற இந்த தொடர் எப்போதோ முடிவுக்கு வந்துடுச்சு. இந்த தொடருக்கு அப்புறம் சன் டிவியில ஒளிபரப்பான மிஸ்டர் மனைவி சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ் பக்கம் இவங்களை பார்க்க முடியல. மான்சி ஜோஷிக்கு கடந்த வருடம் ராகவா அப்படின்றவர் கூட நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது. இந்த நிலையில மான்சிக்கு படு கோலாகலமா திருமணம் முடிஞ்சிருக்கு. அந்த புகைப்படங்கள் வெளியாக தற்பொழுது ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.